உள்ளத்தின் வாஞ்சையா, உன் சித்தம் உம்மோடு இருப்பதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஆண்டவரே இயேசுவே, உம்மை நான் என் கண்முன்னே நிறுத்தியுள்ளேன் என்று எனக்கு ரொம்ப அழகா ஆண்டவர் எப்படி ஆண்டவரை நாம் எப்படி நம்முடைய கண் முன்பாக நிறுத்த வேண்டும் என்பதை விவிலியம் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. பிரியமானவர்களே, அதே திருப்பாடல் இருபத்தி ஏழுல இறை வார்த்தை எட்டில் எப்படியாக வாசிக்கிறோம்? புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன், உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும், நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும் என்று சொல்லி அங்கு தாவீதரசன் ஆண்டவர்கிட்ட அவருடைய பிரசன்னத்திற்காக, அவருடைய ஆளுகைக்காக, வழிநடத்துதலுக்காக எப்படி மன்றாடுகிறார் என்பதை குறித்து நாம் வந்து பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையில இயேசுவே ஆண்டவரே, இது தாவீது அரசனை போல என்னுடைய அன்றாட வாழ்க்கையில உம்மை நாங்கள் எங்களுடைய கண்முன்னாய் நிறுத்தி இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவைகள், எங்களுடைய விண்ணப்பங்கள், எங்களுடைய மன்றாட்டுகளை நிறைவேற்றி கொடுத்தருளும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்புக் கொடுத்து பாடல் குழுவினரோடு இணைந்து இந்த பாடல் வாயிலாக ஆண்டவரை ஆராதித்து ஆர்ப்பரித்து நாம் புகழ்ந்து பாடுவோம்.
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே,
ஏசையா,
எனக்காக
யாவையும் செய்பவரே,
செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் சுமைகள், என் பாரங்கள் சுமைகள்
ஆமென். உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா, கரங்களை உயர்த்தி நம்பிக்கையோடு முன்னே நிறுத்தியுள்ளே.
ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நான் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா இது கடவுளுடைய கிருபை. ரோமையருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை பதினாறுல இப்படியாக வாசிக்கிறோம். நீங்கள் உண்பதாலோ உழைப்பதாலோ அல்ல, மாறாக கடவுளுடைய கிருபையினால் உயிர் வாழ்கிறீர்கள் என்று ரொம்ப அழகா அங்கு பவுலுடைய அவர்கள் எடுத்துரைக்கிறார். ஆகவே இந்த நேரத்துல நம் முன்பாக அப்பத்தின் வழியில் எழுந்திருக்கக்கூடிய ஆண்டவரை உற்று நோக்குவோம். இந்த ஆண்டவர் இரக்கமும் சாந்தமும் கனிவும் உள்ள கடவுளாக இருக்கிறார். இந்த ஆண்டவர்கிட்ட, இயேசுவே ஆண்டவரே, உம்மை நான் ஒப்புக்க உம்மிடத்தில் என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, கடவுளுக்கு உமக்கு உகந்த உயிருள்ள பலியாக என்னை நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் என் மீது கடந்து வருவதாக, உம்முடைய கனிவு, உம்முடைய பரிவு, உம்முடைய கருணை என் மீது கடந்து வருவதாக, என் குடும்பத்தின் மீது கடந்து வருவதாக என்று சொல்லி ஒப்புக் கொடுத்து நாம் உம்முடைய பாடல் குழுவினரோடு இணைந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
இரக்கமும் உறக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே.
இரக்கமும் உருக்கமும்
நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. என் ஜீவனை அழிவில் என் ஜீவனை அழிவில்
இவனை அழிவில் நின்று
மீட்பவரே, என் மீட்பவரே, மீட்பவரே, என் மீட்பவரே, ஏசையா, உம்மை நானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
இசையா. கரங்களை உயர்த்தி மீண்டுமாக
ஏசையா, உம்மை நானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
நம்பிக்கையோடு மீண்டுமாக செய்யா உம்மை தானே முன்னே.
என் நிறுத்தியுள்ளேன். ஏசையா, உம்மை நானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, தூயவரே, என்னை ஆளுகை செய்பவரே, நன்றி ஐயா. அப்படியே கரங்களை மேலே உயர்த்துவோமா? எல்லாரும் அப்படியே கரங்களை மேலே உயர்த்தி அப்படியே ஆண்டவரை துதிப்போமா? வாய்களை திறந்து அப்படியே துதிப்போமா? பாடல்களோடு எல்லாரும் சேர்ந்து நாவுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக கூப்பிடுங்க. இயேசுவே ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, தூயவரே, என்னை படைத்தவரே, என்னை பராமரிப்பவரே, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. இயேசுவே ஆண்டவரே. அப்படியே துதிப்போமா மக்களே? எல்லாரும் கரங்களை மேலே கண்களை மூடி அப்படியே நாம் துதிப்போமா? நாவுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக கூப்பிடுங்க. இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுங்க, ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுங்க, என்னை வழி என்னை வழி நடத்துபவரே என்று சொல்லி கூப்பிடுங்க. கூப்பிடுங்க மக்களே, கூப்பிடுங்க மக்களே. நீங்கள் ஆண்டவரை கூப்பிடுகின்ற பொழுது, இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது உங்களுடைய கட்டுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கப்படுகின்றன. இயேசுவின் நாமத்தினால துதிக்கின்ற பொழுது எல்லா விதமான தடைகளும் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுகிறது. ஆகவே நண்பு மகனே, மகளே, அப்படியே இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுவோமா? வாய்களை திறந்து, வாய்களை திறந்து வல்லமையோடு, வல்லமை, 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 அக்கினியாய் அக்கினியாய் ஆண்டவர் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். வெட்கப்பட வேண்டாம் மக்களே, கூச்சப்பட வேண்டாம் மக்களே. ஆண்டவர் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை வல்லமையால் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். துதிங்க, துதிங்க. பவுலும் சீலாவும் துதித்தார்கள், அடைப்பட்ட கதவுகள் திறந்தன. நீங்கள் துதிக்கின்ற பொழுது உங்களுடைய அடைப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் அப்படியே துதிங்க மக்களே, துதிங்க. வல்லமையோடு, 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 நம்பிக்கையோடு, ஒரு மனப்பாட்டோடு அப்படியே துதிப்போமா? வெட்கத்தின் ஆவியானவர் நம்மிடமிருந்து அகற்ற இயேசுவே ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, தூயவரே, ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே, ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய இதயத்தின் ஏக்கங்கள், என்னுடைய இதயத்தின் காயங்கள், மனபாரங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே எனக்கு துணை புரிவீராக. என்னை தப்புவித்து பெருமைப்படுத்தும் ஆண்டவரே, என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, என்னை கரமெடுத்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே, என் வாழ்விற்கு தேவையான வழிகாட்டுதலை தாரும் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அப்படியே கரங்களை மேலே உயர்த்துவோமா? கரங்களை மேலே உயர்த்தி அப்படியே துதிங்க மக்களே. நீங்க துதிங்க. உங்களுக்கு விடுதலை வேண்டுமா? நீங்க கேளுங்க. இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுங்க. தாவீது மைந்தனே, என் மீது இறங்கி வாரும் ஆண்டவரே, என் மீது கடந்து வாரும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் என் குடும்பத்தின் மீது கடந்து வரட்டும் அப்பா. உம்முடைய கருணை, உம்முடைய இரக்கம் ஆண்டவரே இயேசுவே என் பிள்ளைகள் மீது கடந்து வரட்டும் ஆண்டவரே. என்னுடைய உடல் நோயின் மீது கடந்து வரட்டும் ஆண்டவரே. என் குடும்ப சமாதானம் இல்லாத அந்த சூழல் மீது கடந்து வரட்டும் ஆண்டவரே. அன்று எவ்வாறு யோபுவையும் அவருடைய குடும்பத்தாரையும் வேலி அமைத்து காத்தீரோ அதே போல ஆண்டவரே, இதோ என்னுடைய குடும்பத்தின் மீது உம்முடைய பிரசன்னம் அசைவாடட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீமையின் அந்தகார இருளின் ஆதிக்கங்கள் அனைத்தும் இருந்தும் இயேசுவே ஆண்டவரே எனக்கு விடுதலை தருவதாக, உம்முடைய பிரசன்னம் என்னை ஆளுகை செய்வதாக ஆண்டவரே. என்னுடைய உடல் உம்முடைய உடலாக மாற வேண்டும் ஆண்டவரே. என்னுடைய உடல் தூய ஆவியார் தங்கும் கோவிலாக மாற வேண்டும் ஆண்டவரே. அப்படியே துதிப்போமா? எல்லாரும் சோர்ந்து போக வேண்டாம். கரங்களை உயர்த்துவோமா மக்களே? எல்லாரும் கரங்களை உயர்த்தி கண்களை மூடுங்க. வேடிக்கைகளிடம் கொடுக்க வேண்டாம். துதிங்க, வாய்களை திறந்து துதிங்க. ஆண்டவர் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். மேக ஸ்தம்பமாக நிரப்பிக் கொண்டிருக்கிறார். துதிங்க, துதிங்க. இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க. நாவுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. வெட்கப்பட வேண்டாம், கூச்சப்பட வேண்டாம். இன்றைக்கு உனக்கு விடுதலை வேண்டுமா? உங்க குடும்பத்துக்கு விடுதலை வேண்டுமா? கூப்பிடு, இயேசுவே சொல்லி கூப்பிடு. வல்லமை, வல்லமை, வல்லமையோடு கூப்பிடு. நீங்க துதிக்க துதிக்க எல்லா விதமான கட்டுகளும் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கப்படும். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க. நம்பிக்கையோடு, நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. எதை கேட்டாலும் என் பெயரால் கேளுங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என் பெயரால கேளுங்க, இயேசுவின் நாமத்தினால கேளுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 என்னை ஆளுகை செய்பவரே, வழி நடத்தும் அப்பா, வழி நடத்தும் அப்பா. உம்முடைய திருவுளத்தின்படியே என்னை வழி நடத்தும் ஆண்டவரே.
ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
சேர்ந்து நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து
ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
மீண்டுமாக உங்கள் குடும்ப பாரங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து
உம்மை தானே
என் முன்னே நிறுத்தியுள்ளேன். அப்படியே ஒரு சில மணித்துளிகள் இந்த ஆண்டவர்கிட்ட அப்படி ஒப்பு கொடுங்க. வேடிக்கைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். வேறு சிந்தனைகளுக்கு பராக்குகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இந்த ஆண்டவர்கிட்ட தாவீதரசன் மன்றாடுகிறது போல, ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய இல்லத்தில் நான் வாழ வேண்டும்.
உம்முடைய அழகை நான் முகமுகமாய் பார்க்க வேண்டும். உம்முடைய திருவுளம் என்ன என் குடும்பத்துக்கு? நான் என் சொந்த புத்தியில் யோசிக்கிறேன். ஆண்டவரே, பல நேரங்களில் நான் என்னுடைய சுய பலத்தினால் முடிவெடுக்கிறப்ப பல பிரச்சனைகள், குழப்பங்கள் வருகிறது. நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஐந்து மற்றும் ஆறுல இப்படியாக வாசிக்கிறோம். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்தில்லாதே, அப்போது ஆண்டவர் உன் பாதையை செம்மையாக்குவார் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஆண்டவர்கிட்ட ஒரு சில மணித்துளிகள் இப்படி அமைதியில், ஆண்டவரே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய திருவுளம் என்ன என்பதை அப்படியே ஆண்டவர்கிட்ட கேட்போம். பிதாவே, இதோ இன்றைய நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் நீர் தங்குகின்ற ஆலயமாக, உயிருள்ள கோவிலாக, நடமாடும் ஆலயமாக வாழ ஆண்டவரே இறை வார்த்தை வழியாக எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அன்பு தெய்வமே, இதோ நாங்கள் உடல் சார்ந்த உலக சார்ந்த காரியங்களுக்கு நாங்கள் பல நேரங்களில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அது எங்களுடைய வாழ்வில் ஆண்டவரே, அதை எங்களுடைய வாழ்விலிருந்து அப்புறப்படுத்தி எங்களுடைய உடலை நாங்கள் தீயதாக உருமாற்றாமல், எங்களுடைய உடலை நாங்கள் தவறாக பயன்படுத்தாமல் உம்முடைய திருவுளத்தின்படி நடக்க உமக்கு உகந்த உயிருள்ள பலியாக எங்களையே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ என் பிள்ளைகள் நம்பிக்கையோடு வாஞ்சையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் பிள்ளைகள் வந்த வண்ணம் செல்லாதபடி, வெறுமையாய் செல்லாதபடி, உம்முடைய பிரசன்னத்தினால், தாவீதரசனுக்கு உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய உடனிருப்பினால் எப்படி அவருக்கு தேவையான பலனை வழிகாட்டுதலை கொடுத்தீரோ, அதே போல என் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் நூறு மடங்கு பலன் கொடுப்பனவாக. பொருளாதார தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமாதானமின்மை, இந்த கருத்து வேறுபாடுகள் ஆண்டவரே நீங்கட்டும் ஆண்டவரே. இந்த குடும்பத்திற்கு தேவையான அமைதி சமாதானம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று ஆண்டவரே சக்கேயுவுக்கு சொன்னீர். அதே மீட்பு, அதே விடுதலை, அதே சமாதானம் என் பிள்ளைகளுக்குள்ளாய் கடந்து வருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் நான் உன்னை காத்தருள்வேன் என்று நாங்கள் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்வாதாரத்திற்காக, பிழைப்புக்காக அவர் மேற்கொள்கிற பயணங்கள் ஆண்டவரை, வாகனத்தில் போகின்ற பொழுதும் சரி, பேருந்தில் பயணிக்கின்ற பொழுதும் சரி, மேற்கொள்கிற எல்லா பயணங்களிலும் உம்முடைய வானதூதர்கள் முன்னும் பின்னும் விடமலமாய் இருப்பார்களாக.
எந்த விதமான விபத்தும் ஆபத்தும் பொல்லாப்பும் தீங்கும் என் பிள்ளைகளை அணுகாதபடி நீர்தாமே என் பிள்ளைகளை காத்து வழிநடத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இயேசுவே ஆண்டவரே, இதோ என் பிள்ளைகள் ஆண்டவரே எப்பொழுது மகிழ்ச்சியாய் இருப்பார்களாக. ஆண்டவரே, என்ன நேர்ந்தால் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வார்களாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரை மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். இப்படி முழந்தாள் படியிட்டு ஆண்டுடைய கீதம் பாடி ஆண்டுடைய ஆசீரை பெற்றுக் கொள்வோம்.
மாண்புயரே வருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. மாண்புயரே வருளடையாளத்தை. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்தும் யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருஅடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவுகளை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் கண்டு அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி ஆசீரை பெறுவதற்கு முன்பதாக, இந்த திருப்பலிக்கு வருவதற்கு முன்பதாக நாம் நம் ஜெபங்களை, நம் விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்க மாட்டாரா, என்னுடைய வாழ்வை மாற்ற மாட்டாரா என்ற கொஞ்சம் தோமாய் போல அவநம்பிக்கையோடு நாம் வந்திருப்போம். இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய விண்ணப்பங்கள், தேவைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன், உங்கள் தேவைகள் விண்ணப்பங்களை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் இந்த நேரத்தில் நமக்கு சொல்லுகின்றார். எத்தனை பேர் நம்புறோம்? Praise the Lord. Praise the Lord. நாம் வரும் பொழுது அவநம்பிக்கையோடு வந்திருக்கலாம். ஆனால் இல்லங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நம்பிக்கையோடு ஆண்டவர் என்னை தொட்டு ஆசீர்வதிக்கின்றார், ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என் குடும்பத்தின் கஷ்டத்தை புரிந்திருக்கின்றார், என்னுடைய கஷ்டங்கள் அறிந்திருக்கின்றார், அனைத்தையும் இதோ இந்த நேரத்தில் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். நம் விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். ஆண்டவருடைய ஆசீரை பெறு பெறுகின்ற இந்த நேரத்தில் உம்மால் கூடும் எல்லாம் கூடும் என்ற பாடலை பாடிக்கினே நாம் ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெறுவோம். உம்மால் கூடும்
ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.